ஸ்ரீ சாய் ராமஜெயம். நமஸ்காரம். தியான மூலம் குருர் மூர்த்தி, பூஜா மூலம் குருர் பதம், மந்திர மூலம் குருர் வாக்கியம், மோக்ஷ மூலம் குருர் கிருபா. உங்கள் அனைவரையும் சாய் மகான் சேனலின் மற்றும் ஒரு எபிசோடுக்கு அன்புடன் வரவேற்கிறேன்.
இது வரைக்கும் 5 அத்தியாயங்களை பார்த்துருக்கோம். அதிலிருந்து நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய 13 உபதேசங்களை சேகரிச்சிருக்கோம். இவைகளை நம்மால் இயன்ற வரையில் பின்பற்ற முயற்சியும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முயற்சியில் பாபாவின் ஆசிர்வாதம் நமக்கு கண்டிப்பா இருக்கு. இந்த வாரம் நம்ம 6வது அத்தியாயம் பார்க்க போறதில்ல, அதுக்கு பதிலா சில முக்கியமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். நம்ம இங்க பண்ற பயிற்சிகள் எல்லாமே நமது சித்தத்தை சுத்தம் செய்யத்தான் அப்படின்னு நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். நம்ம ஆசை, அகங்காரம், பாவங்கள், முக்குணங்கள் இவை எல்லாத்தையும் களைந்தால்தான் தன்னை உணர்தல், அதாவது பாபாவை உணர்தல் சாத்தியம் அப்படின்னு நம்ம முதல் அத்தியாயத்துல பார்த்தோம். அதை நம்ம இலக்கா வச்சுதான் இந்த உபதேசங்களை எல்லாம் ஃபாலோ பண்ண போறோம். ஆனா ஒரு ஃப்ரீக்வன்சில இருந்து இன்னொரு ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம வாழ்க்கையும் மனசும் திரும்பும் போது சில தடைகளும் குழப்பங்களும் நம்ம சந்திக்க நேரிடும். அதை பத்தி இந்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்மோட முதல் தடங்கள் பூர்வ ஜென்ம வாசனைகள். வாசனா அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்டு. அதுக்கு அர்த்தம் நம்ம பல பிறவிகள்ல செய்த செயல்களால சேகரிச்ச ஆசைகளும் குணங்களும் இந்த பிறவியில நமக்குள்ள மறைந்திருக்கும் அல்லது உறங்கிக் கொண்டிருக்கும்னு சொல்லலாம். டார்மன் ஸ்டேட்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த பிறவியில் உங்களுக்கு சரியான சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் கிடைக்கும் போது அவை வெளியில் வரும். சுப வாசனை, அசுப வாசனை அப்படின்னு இதை ரெண்டா பிரிக்கலாம். சுப வாசனைகள் உங்களை இந்த பிறவி சூழலிலிருந்து விடுபட உதவி செய்யும். அதுக்கு உதாரணம் நம்ம இப்ப பாபாவிடம் கொண்டிருக்கும் பக்தி, அகங்காரமற்று இருப்பது, பொறுமையா இருப்பது, சச்சரித்திரம் படிப்பது, ஞானிகளுடைய சத் சங்கத்தில் இருப்பது, இறைவனை பற்றிய கதைகளை கேட்பது, இவையெல்லாம் சுப வாசனைகளிலிருந்து வந்தது. உங்களுக்கு இப்ப ஒரு மூவி பார்க்கலாம் இல்ல ஆன்மீக விஷயம் கேட்கலாம் அப்படின்னு 2 ஆப்ஷன் இருந்து நீங்க ஆன்மீக விஷயத்தை சூஸ் பண்ணியிருந்தா அது உங்க சுப வாசனையிலிருந்து வந்தது. அசுப வாசனைகள் நம்ம சித்தத்தை தடுமாற செய்யும், உலக விஷயங்களில் நாட்டமடைய தூண்டும். நம்ம செய்யும் முக்காவாசி செயல்கள் அசுப வாசனையால் மறைந்திருக்கும் ஆசையால் உந்தப்பட்டவையே. ரொம்ப அதிகமா சாப்பிட்றது, தூங்குறது, சுயநலமா இருக்கிறது, காமம், கோபம், குரோதம், பெருமை, அகங்காரம், பேராசை, பொறாமை, வெறுப்பு, இதெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி வெளியில வரும். நீங்க டெய்லி ஏதாவது ஒரு ஆன்மீக புத்தகமோ இல்ல ஒரு மகானை பத்தியோ படிக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். அப்ப பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிவி நிகழ்ச்சி வருது, இல்ல உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் கால் பண்றாங்க. இறைவனை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஆசை ஸ்ட்ராங்கா இல்லைன்னா நீங்க மத்த 2 ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணுவீங்க. இது சாதாரணமா எல்லாரும் சந்திக்கக்கூடிய தடங்கள் தான்.
இந்த தடைக்கான தீர்வு என்னன்னா பாபாவின் பாதத்தில் சரணடைதல். உங்க முன்ஜென்ம வினைகளுக்கான பலன்கள் உங்க கண்ட்ரோல்ல கிடையாது. அத உங்க அறிவினாலேயோ முயற்சியினாலேயோ மட்டும் சால்வ் பண்ண முடியாது. அதனாலதான் நம்ம சத்குரு கிட்ட சரணடைகிறோம். சரணடைதலுக்கான பிரார்த்தனைகள் பல நம்ம சென்ற அத்தியாயங்களில் பார்த்தோம். அந்த பிரார்த்தனைகளை விடாம சொல்லுங்க. இந்த பூர்வ ஜென்ம வாசனைக்கு காரணமா இருக்கும் கர்மா பாபாவின் அருளால் நீங்கும். எப்படி நீங்கும்னா, அவர் உங்க முன்னாடி வந்து இதை பண்ணு இதை பண்ணாத அப்படின்லாம் சொல்ல மாட்டார். பட் உங்களுக்குள்ளேயே ஒரு அவேர்னஸ் வர ஆரம்பிக்கும். அது மூலமா ஆன்ம முன்னேற்றத்துக்கு வேணுங்கிற சரியான ஆப்ஷன்ஸை நீங்களே சூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க.
இரண்டாவது தடங்கள், நம்ம மனசே நம்மளை கேள்விகள் கேட்டு குழப்பி விட ஆரம்பிக்கும். இதெல்லாம் பண்ணா மட்டும் என்ன பிரயோஜனம் வரப்போகுது, எல்லாரும் இதெல்லாம் பண்ணிட்டா இருக்காங்க, மனசையும் ஆசையையும் கண்ட்ரோல் பண்ணி அப்படி என்ன கிடைக்க போகுது, நான் எப்பவும் இருக்க மாதிரியே இருந்துட்டு போறேனே, இப்படின்னு பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் உங்க மனசு கேட்டுட்டே இருக்கும். இந்த மைண்ட் வாய்ஸை நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியாது. இதுக்கான தீர்வு விவேகம். உங்க மனசுல வர எல்லா கேள்விகளும் உண்மை இல்ல அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. மனசுல வர எண்ணங்கள் போற போக்கெல்லாம் மனுஷன் போனா அந்த வாழ்க்கை கண்டிப்பா தவறாதான் முடியும். மனசு இந்த மாதிரி உங்களை குழப்பி விடக்கூடிய கேள்விகளை கேட்கும் பொழுது, இந்த உபதேசங்கள் எல்லாம் பாபாவால் வழங்கப்பட்டவை, இந்த உபதேசங்கள் உண்மையா இல்ல எனக்கு வர இந்த எண்ணங்கள் உண்மையா, பாபாவின் வாக்கு நிலையான ஆனந்தத்தை தருமா இல்ல இந்த தற்காலிக இன்பங்கள் நிலையான ஆனந்தத்தை தருமா, எது உண்மை எது பொய் அப்படின்னு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு பகுத்தறியக்கூடிய அறிவுதான் விவேகம். கவலைப்படாதீங்க, சரணடைதல் மூலமா இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள டெவலப் ஆகும். மூன்றாவது தடங்கள் போர்டம், சலிப்பு நிலை. நீங்க பல வருடங்கள் தொடர்ந்து இதையெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நீங்களாவே கெட்டதை பார்க்க மாட்டீங்க, கெட்டதை கேட்க மாட்டீங்க, புறம் பேச விருப்பம் இருக்காது, ஆடம்பரத்தை விடுத்து எளிமையா இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நீங்களாவே பண்ண ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையோட சுவாரஸ்யம் குறைந்த மாதிரி உங்க மனசுக்கும் அகங்காரத்துக்கும் தோண ஆரம்பிக்கும். இப்படி வாழ்ந்து என்ன கிடைக்க போகுது, ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும். நம்மளை சுத்தி அனுபவிக்க இன்பம் தரக்கூடிய பல விஷயங்கள் இருக்கும் போது இந்த பயிற்சிகள் எல்லாம் போரிங்கா தான் இருக்கும் இல்லையா? இதுக்கான தீர்வு, இந்த சலிப்பு நிலை வருதுனாலே நீங்க ரொம்ப நாளா தொடர்ந்து ஆன்மீக வழியில இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். உங்க இந்த பயணத்துல நீங்க சில நொடிகளோ நிமிடங்களோ பாபாவோட பிரசன்ஸ கண்டிப்பா உங்க உள்ள உணர்ந்திருப்பீங்க. அந்த ஆனந்தம் கண்டிப்பா மறக்கக்கூடியதா இருக்காது. அவரை மனசுல நினைக்கும் போது உங்க கண்கள்ல நீர் வழியும், ஒரு உறுதியான நம்பிக்கை உங்க மனசுல வந்திருக்கும். இந்த ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ போர்டம் வரும் டைம்ல உங்க நினைவுக்கு கொண்டு வாங்க. அப்போ நீங்க கண்டிப்பா இந்த ஆன்மீக உணர்வை தான் சூஸ் பண்ணுவீங்க.
நாலாவது தடங்கல் பயம். வெளியில தெரியிற மனசை திருப்பி உங்க உள்ள இருக்க எண்ணங்களை கவனிக்கும் போது கண்டிப்பா ஒரு பயம் வரும். ஒரு மணி நேரம் ஒதுக்கி உங்க தாட்ஸை ஜஸ்ட் வாட்ச் பண்ணி பாருங்க. நம்ம மனசுக்குள்ள இவ்வளவு பயமும் கவலையும் ஆசையுமா இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். இத்தனை நாள் மத்தவங்கள எந்த குறை குற்றங்களுக்காக விமர்சிச்சோமோ அதே குறையும் குற்றமும் நமக்குள்ளேயும் இருக்குன்னு தெரியும் போது அதை உங்களால ஏத்துக்கவே முடியாது. அதனாலதான் பல பேரால அவங்க எண்ணங்களோட தனியா இருக்க முடியாது. யார் கூடவாவது பேசிட்டே இருக்கணும், இல்ல பாட்டு கேட்கணும், டிவி பார்க்கணும், புக் படிக்கணும், அப்படி ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க. உங்க மனசுல ஒரு தாட் முடியறதுக்குள்ள பல தாட்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த காரணத்தால இதுவே ஒரு தடங்களா மாறிடும். இவ்வளவு நேரம் உங்களுக்குள்ள உண்டாகக்கூடிய தடங்கல்களை பார்த்தோம். இப்போ வெளி மனிதர்களாலும் சூழ்நிலையாலும் ஏற்படும் தடங்கல்களை பார்க்கலாம். உங்க கூட இருக்கவங்க மேபி இதெல்லாம் கிண்டல் பண்ணலாம், சிலர் டிமோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுவாங்க, இல்ல உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய கஷ்டங்களுக்கு நடுவுல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சிலரோட உடல் நிலை, மனநிலை இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்காது. சிலருக்கு பண நெருக்கடி இருக்கலாம், நேரமின்மை கூட சிலருக்கு காரணமா இருக்கும். இதெல்லாம் ஒரு வகை தடங்கல்கள் தான். கடைசியா நம்ம பார்க்க போற தடங்கல் நம்ம அகங்காரம். சிலருக்கு இனிஷியல் டேஸ்ல எந்த தடங்களுமே இருக்காது. இறைவன் மேல் இருக்கும் அன்பாலும் பல பிறவிகளில் செய்த முயற்சியாலும் சிலருக்கு இந்த பயிற்சிகள் மிக சுலபமாக இருக்கும். குடும்பத்தார் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்க சூழ்நிலை, உடல்நிலை, மனநிலை எல்லாமே சாதகமா இருக்கும். உங்க மனசு நீங்க சொல்றதை கேட்கும். சிலருக்கு பலன்கள் கூட தென்பட ஆரம்பிக்கும். சரி, எல்லாம் நல்லா தானே இருக்கு, அப்புறம் எங்க தடங்கல் அப்படின்னு கேக்குறீங்களா? அப்போதான் உங்க அகங்காரம் தடையா வரும். எல்லாம் கொஞ்சம் ஈஸியா வந்த உடனே நீங்க உங்களையே ஸ்பெஷலா உணர ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஆன்மீக பாதையில இல்லாதவங்கள கொஞ்சம் குறைவா கூட எடை போட தொடங்குவீங்க. நீங்க கொஞ்சம் மாறின உடனே எல்லாரும் மாறிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. எந்த அகங்காரத்தை விடுவதற்காக பாபாவிடம் சரணடைந்தோமோ அவரை அடைவதற்காக செய்யப்படும் செயல்களே உங்கள் அகங்காரமாக மாறிவிடும். நம்மளே நிறைய பேரை பார்த்திருக்கோம். கோயிலுக்கு போவாங்க, பூஜை பண்ணுவாங்க, சாஸ்திரம் எல்லாம் தெரியும், தியானம் மந்திரம் எல்லாம் அத்துப்படியா இருக்கும். ஆனா சக மனுஷனை சமமா நேசிக்க தெரியாது. இது ஒரு மிகப்பெரிய தடங்கல். எவ்வளவு வேகமா மேல ஏறணுமோ அதை விட வேகமா கீழே விழுந்துருவோம். கடைசியா பார்த்த 3 தடைகளுக்கும் தீர்வு அக்செப்டன்ஸும் அன்பும் தான். ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல் வெப்பன். நம்ம ஸ்கூல்லலாம் love is God, God is love அப்படின்னு படிச்சிருப்போம். அதுக்கு உதாரணமா கந்தகுரு கவச்சத்தில் சில வரிகள் வரும். அதை படிக்கிறேன் கேளுங்க.
எல்லையில்லாத அன்பே இறைவெளி என்றாய், நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. இதை விட அன்பின் முக்கியத்துவத்தை விளக்கமா சொல்லவே முடியாது. மற்றவர்களுக்கு நாம் காட்டும் அன்பை விட நம் மீது நாம் காட்டும் அன்பு ரொம்ப முக்கியமானது. இப்போ இந்த அன்பு 4, 5, 6வது தடைகளுக்கு எப்படி தீர்வா அமைய போகுது அப்படின்னு பார்ப்போம். 4வது தடையில் நம்ம எண்ணங்கள் மீதும் நம் மீதும் நமக்கே ஒரு பயம், கோபம் இதெல்லாம் வரும். இந்த தடைக்கு நீங்க உங்க மேல காட்டுற அன்பு தான் தீர்வு. உங்களுக்குள் இருக்கும் பாபா உங்க மனசுக்குள் வருகிற தீய எண்ணங்களையும் உணர்வுகளையும் மன்னித்து உங்களை நெறிப்படுத்துவார். உங்களை நீங்க முதல்ல வெறுக்காதீங்க. நாம என்ன நினைக்கிறோம்னா, அடுத்தவங்க மேல காட்டுற வெறுப்பு தான் பிரச்சனைகளுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு மனிதன் அவன் மேல காட்டுற வெறுப்பு தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம். நீங்க செய்யற தவறுகளை ஒரு சாட்சியாளனா பாருங்க. அதை திருத்திக் கொள்ள ஈஸியா இருக்கும். தவறு செஞ்சா உங்களை முதல்ல நீங்க மன்னிச்சுக்கோங்க. இதுதான் அக்செப்டன்ஸ். 5வது தடையில் நாம் பல நேரங்களில் சூழ்நிலை கைதியாக இருப்போம். வெளி சூழல்களின் காரணமாக தடைகள் ஏற்படும். அந்த மாதிரி நேரத்துல அந்த சூழ்நிலைய மனசார முதல்ல ஏத்துக்கோங்க. அதுக்கு பொறுமை வேண்டும். சில அனுபவங்கள் நமக்கு தடையாக தோன்றினாலும் நம்ம ஆன்மீக பயணத்திற்கு அது மிக அவசியம். இந்த தடைகள் உங்களுக்கு சில புரிதல்களை கொடுக்கும். அதனால எது வந்தாலும் வரட்டும், பாபாவை உணர்வதுதான் நம் நோக்கமாக இருக்க வேண்டும். பாபாவோட உபதேசங்களை பின்பற்றுவதை நிறுத்திடாதீங்க. 6வது தடையில் அகங்காரமே உங்க பயிற்சிக்கு தடையா மாறிடும். வேதம் மொத்தம் படிச்சிருக்கலாம், தியானம் தவம் எல்லாம் பண்ணலாம், கோவில் குளம் ஏறி இறங்கலாம். ஆனா அன்பில்லாத பக்தியும் அன்பில்லாத ஞானமும் அகந்தைக்கு வழிவகுக்கும். பாபா உங்க மனசு முழுசா நிறைஞ்சா அன்பு நிறையும். அன்பு மனசுல நிறைஞ்சா பாபா மனசுல நிறைவார். இது பண்ண முடிஞ்சா உங்களால அடுத்தவங்க குறையையும் தவறையும் மன்னிக்க முடியும். உங்களை சுத்தி இருக்கவங்களையும் முழுசா நேசிக்க முடியும். நீங்க உங்க மேலையும் மத்தவங்க மேலையும் காட்டுற அன்பினால் இந்த தடைகளை கொஞ்சம் சுலபமா தாண்ட முடியும். உங்க கட்டுப்பாட்டுக்கும் மீறி பிறராலும் வெளி சூழ்நிலையாலும் வரும் தடைகளை பாபா பார்த்துப்பார். அதுக்காகத்தான் இந்த பயிற்சிகளை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியா இந்த பொண்ணு சொல்றதெல்லாம் எப்படி கேட்கறது அப்படின்னு ஒரு குழப்பம் வரலாம். அது ரொம்ப நார்மலான ஒரு டவுட் தான்.
நான் ஆஸ் அ ஹியூமன் பீயிங் எல்லா குற்றம் குறைகளும் இருக்க ஒரு பர்சன் தான். என் உருவத்தையும் நான் பயன்படுத்துற சொற்களையும் விட்டுருங்க. அந்த சொற்களுக்கு பின்னாடி இருக்க உண்மையை மட்டும் எடுத்துக்கோங்க. சச்சரித்திரத்துல பாபா சொல்லி இருக்க விஷயங்களை தான் நம்ம இங்க பயிற்சிகளா மாத்தி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இதோட என்னோட அனுபவங்களின் வழியாக கிடைத்த சில விஷயங்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். உங்களுக்கு நான் சொல்லும் வார்த்தைகள் மேல இருக்கும் சந்தேகமே ஒரு தடையா இருந்தா அதுக்கான தீர்வு பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது, நான் இதெல்லாம் ஃபாலோ பண்றேன், இது சரியா தவறான்னு எனக்கு தெரியல, நீயே வழிகாட்டு அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எது மூலமாவது கண்டிப்பா பாபா பதில் சொல்வார். ஆக மொத்தத்துல சச்சரித்திரத்தை நீங்க வாழ்க்கையில பின்பற்றணும். அது நான் சொல்ற வழியா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கன்வீனியன்டான ஒரு மெத்தடா கூட இருக்கலாம். இந்த தடங்கல்கள் எல்லாமே நான் என் வாழ்வில் சந்தித்தவை. பெரும்பாலான தடைகள் இந்த ஆறிலேயே அடங்கிவிடும். இவை இல்லாம வேற ஏதாவது அப்டக்கிள்ஸ் உங்களுக்கு இருந்தா அதை என்னோட ஷேர் பண்ணுங்க. நான் இப்பவே சொல்லிடுறேன், இந்த தடைகளை எல்லாம் முழுசுமா உடனே நீக்கிட முடியாது. ஏன்னா நம்ம முன் வினைகளின் காரணமா இதெல்லாம் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருக்கும். ஆனா முயற்சி செய்தா கொஞ்சம் கொஞ்சமா தாண்டி வந்துடலாம். இதுக்கு ஏழை, பணக்காரன், படித்தவன், பாமரன் அப்படின்னு எந்த பாகுபாடும் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சித்தம் சுத்தமா இல்லைன்னா இதில் கொஞ்சமும் முன்னேற முடியாது. இதில் உதவக்கூடியது குருவின் அருளும் அவர் மீது இருக்கும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. இந்த பர்டிகுலர் எபிசோட் எதுக்குன்னா, நீங்க லாங் டேர்ம்ல இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஏதாவது அப்டக்கிள்ஸ் வந்தா, நாம தான் இதை ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோமே, நம்ம எதிர்பார்த்தது தானே, இதை கடந்து போக முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். எத்தனையோ பிறவிகள் ஓடி தேடி தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கோம். ஸோ இதை பயன்படுத்திக்கோங்கன்னு உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அடுத்த வாரம் 6வது அத்தியாயத்துக்குள் போகலாம். பாபா நமக்கு வரும் தடைகள் அனைத்தையும் அவரை அடையும் படிக்கல்லாக மாற்றுவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோட நிறைவு செய்கிறேன்.
இந்த சிறிய முயற்சியில் நம் அனைவருக்கும் நமது ஷீரடி பாபா துணை நிற்பார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அனைவரிடமிருந்தும் விடை பெற்றுக் கொள்கிறேன். நமது சத்குருவான சச்சிதானந்த ஸ்வரூபமாகிய ஸ்ரீ சாய்நாத் மகாராஜுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஓம் சாய்ராம்.